ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலமாக வாழ அழகான யோகா அப்படின்னு ஒரு ஆன்லைனில் ஒரு ட்ரீட்மெண்ட் கேம்ப் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எழுபத்தோரு கேம்ப் இதில் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எழுபத்தி ரெண்டாவது இந்த நலமாக வாழ அழகான யோகா அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் கேம்ப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஆன்லைனில் நடைபெற உள்ளது. இப்போ நிறைய நபர்கள் பல இடங்களில் இருக்கிறீங்க. எல்லா மனிதர்களுக்கும் உடல் ரீதியாக மனோ ரீதியாக சில குறைபாடுகள் இருக்கும். அதை தான் நம்ம நோயின்னு சொல்கிறோம். அப்போ இந்த உடல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகள், மனம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், மன அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோடு நாம் நினைத்த காரியத்தை வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய அந்த நிலை, இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும். இது எல்லாமே இந்த யோகத்தின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். ஒரு குருவிடம் முறைப்படி இந்த கலைகளை பயின்று ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருட அனுபவத்தை பெற்று அந்த அனுபவத்தின் மூலமாக எல்லா மக்களுக்கும் அந்த அனுபவம் எளிமையாக சென்றடையணும். ஒரு அனுபவத்தை பெறுவதற்கு பல வருடங்கள் ஆகலாம். பெற்ற அனுபவத்தை ஒரே நொடியில் உங்களுக்கு அழகாக நம்ம டீச் பண்ணிடலாம். அப்போ அந்த வகையில் தான் இதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நே உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி எந்த ஒரு நோய்கள் இருந்தாலும் அந்த நோய் வராமல் இருப்பதற்குரிய முதிரைகள், அந்த நோயை தடுத்து சிறப்பாக வாழ செய்யக்கூடிய முதிரை பயிற்சிகள் கொடுக்குறோம். எளிமையான நாடி சுத்தி பயிற்சி கொடுக்குறோம். வாத பித்த சிலேத்துமம் சமமாக இயங்க செய்யக்கூடிய முக்கியமான பிராணாயாம பயிற்சி கொடுக்குறோம். எல்லாம் எளிமையான பயிற்சிகள் தான். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி ஒரு சின்ன சின்ன யோக பயிற்சிகள், யோகாசனங்களை செய்வது, நாற்காலி யோகா, நலம் தரும் நாற்காலி யோகா அப்படிங்கிற பயிற்சி கொடுக்குறேன். உணவில் எப்படி நம்ம ஒரு சரியான உணவை எடுத்துக்கிடணும், காலை, மதியம், மாலை, இரவு, இந்த உணவை எப்படி நம்ம எடுத்துக்கிடணும், ஆரோக்கியத்திற்கு உகந்த உணவு முறைகள், சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்கரா தியானம். இந்த சக்கரா தியானத்தின் மூலமாக உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும், நாளமில்லா சுரப்பிகள் சிறப்பாக இயங்கும், நமக்குள் இருக்கக்கூடிய இறை ஆற்றலை உணரலாம். முக்கியமான பந்தங்கள் கொடுக்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவும் இந்த பயிற்சி முடிஞ்சோடனே அனுப்பிச்சிருவோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்டுக்கலாம். அதுக்கு பதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் முதல்ல இந்த பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக கூகுள் மீட்டில் இண்டிபெண்ட்டாக உங்களது உடல் மனம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகளை நோட் பண்ணிக்கிடுவேன். பயிற்சி காமனாக நடக்கும் ஏப்ரல் ஆறாம் தேதி. பயிற்சி முடிஞ்ச உடனே உங்களுடைய இண்டிபெண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு சீட் அனுப்பிச்சிருவோம். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக அந்த வீடியோ புக்கு குரூப்பில் அனுப்பிச்சிருவோம். அதை பார்த்து நீங்கள் அழகாக பயிற்சி பண்ணிக்கலாம். எளிமையான பயிற்சிகள். இப்பொழுது ப்ரெசண்ட் கண்டிஷனில் உங்கள் உடல்நிலை, மனநிலை, உங்கள் வயது, அதற்கு ஏற்ற ஒரு தெரப்பியாக எப்படி நம்ம பயிற்சி பண்ணணும் அதை உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
நிறைய நபர்கள் இதில் பலனடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து உடல் மனம் குறைபாடு உள்ளவர்கள் மட்டும்தான் கலந்துக்கிடணும்னு இல்லை, யாருனாலும் கலந்துக்கலாம். நீங்கள் ஹெல்த்தியாக நல்லா சிறப்பாக வாழணும், இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வாழணும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை உணரணும் அப்படின்னா நீங்கள் முத்திரைகள் அழகாக பயிற்சியை லேர்ன் பண்ணிக்கலாம், எளிமையான மூச்சு பயிற்சி லேர்ன் பண்ணிக்கலாம், எளிமையான பந்தங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம், நாற்காலி யோகா லேர்ன் பண்ணிக்கலாம், சக்கரா தியானம் லேர்ன் பண்ணிக்கலாம், உணவு முறைகளை லேர்ன் பண்ணிக்கலாம். காலை முதல் இரவு வரை நமது அன்றாட வாழ்க்கையில் இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்துவது, எப்படி வெற்றி அடைவது, வெற்றிக்குரிய யோக ரகசியங்கள் அனைத்துமே இதில் பயிற்றுவிக்கப்படும். நல்ல வாய்ப்பு. இதில் சைடில் கிளிக் பண்ணுங்கள். இதனுடைய எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அதனுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இதுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கெட்ட பணம் கட்ட வேண்டியிருக்கும். அது வந்து நீங்கள் நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துட்ட நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிருங்க. உங்கள் பெயர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். இதில் கலந்து ஒவ்வொருவரும் சிறப்பாக, நலமாக, வளமாக, ஆரோக்கியமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.